அமெரிக்காவை மிஞ்சி முதல் இடத்தில் இந்தியா, உலகை வியக்க வைத்த modi. கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் modi ஆட்சி பொறுப்பு ஏற்றது முதல் இந்தியா பல துறைகளில் மேன்மை அடைந்து வருகிறது. முக்கியமாக பொருளாதாரத்தில் பண மதிப்பிழப்பு, GST, digital பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல் உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகள் மூலம் இந்திய பொருளாதாரம் ஏனைய பெரிய பொருளாதாரங்களுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. நாட்டின் வளர்ச்சி என்பது மேம்போக்கான வளர்ச்சியாக மட்டும் இல்லாமல் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாகவும் இருந்து வருகிறது. இப்படி இருக்க தற்போது இந்தியா உலகத்தில் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக விளங்கி வருகின்றது. மேலும் அடுத்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் பொருளாதார நிபுணர்கள் ஆருடம் கூறி வருகின்றனர். மேலும் பிரதமரின் கனவு இலக்கான 2047 விக்சித் பாரத்தை நோக்கி பாரதம் வீரநடை போட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அமைப்பு சமீபத்தில் 2024ஆம் ஆண்டில் வேகமாக வளரும் என்று எதிர்பார்க்கப்படும் 10 நாடுகள் எவை என்பது குறித்தான பட்டியலை வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் பெரிய பொருளாதார நாடான america 2.6% வளர்ச்சியை இந்த ஆண்டு எட்டும் என்று கண்காணிக்கப்பட்டு அந்நாட்டிற்கு 8ஆம் இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது இடத்தில் ரஷ்யா 3.2% அளவிற்கு இந்த ஆண்டு வளர்ச்சி பெறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து டர்க்கி 3.6% வளர்ச்சியை இந்த ஆண்டு தொடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு நான்காவது இடம் பிடித்துள்ளது. மூன்றாவது இடத்தில் இந்தோனேஷியா நாடு 5% வளர்ச்சியை இந்த ஆண்டு எதிர்பார்த்தது என்றும், இந்தியாவுக்கு சவால் விடும் சீனாவோ அதே 5% வளர்ச்சியை எதிர்பார்த்து இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. முதலிடத்தில் கம்பீரமாக இந்தியா 7% வளர்ச்சியை இந்த ஆண்டு அடையும் என்றும், 2025இல் 6.5% வளர்ச்சி இருக்கும் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை உற்று கவனித்தால் america, china மற்றும் இந்தியா உள்ளிட்ட 5 பெரிய பொருளாதார பட்டியலில் இருக்கும் நாடுகள் தான் இந்த டாப் 10 பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது. அதிலும் இந்தியா 7% வளர்ச்சியை எதிர்பார்த்து முதலிடம் பிடித்தாலும் இந்தியாவிற்கு அடுத்தபடியாக இருக்கும் சீனாவோ வெறும் 5% மட்டும்தான். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் 2% வித்தியாசம். அதேபோல் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் 4% மேல் வித்தியாசம் என்பதும் கவனிக்கத்தக்கது. அரசாங்கம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் குடிமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அரசின் திட்டங்களையும் சலுகைகளையும் பெற்று நம் நாட்டின் பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும். மேலும் முடிந்த அளவு இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பயன்படுத்த வேண்டும். இளைஞர் சக்தியை முழுவதுமாக நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் 2047 இலக்கு குறைந்து சக்தியை முழுவதுமாக நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் 2047 இலக்கு குறைந்து கொண்டே வரும் என இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அமைப்பின் ஆய்வறிக்கையை பார்த்து பலரும் கருதி வருகின்றனர்.